பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகி ஹிட்டான சீரியல் தான் மெட்டி ஒலி. இந்த சீரியலில் லீலா கதாபாத்திரத்தில் ரொம்பவும் பொறுமையான பொண்ணாக ரொம்பவே யதார்த்தமாக தன்னோட நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவங்க தான் சீரியல் நடிகை லீலாவுங்க. லீலாவுங்களுடைய ரியல் லைஃப்பை பற்றியும் அவங்க எந்தெந்த சீரியல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் அவங்களே பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மெட்டி ஒலி சீரியலில் லீலா கதாபாத்திரம் நடித்த நடிகையுடைய ரியல் நேம் வனஜா. இவங்க 29/6/1985 சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்கூல் அண்டு காலேஜில் தான் இவங்க படிச்சிருக்காங்க. இவங்க பிஎஸ்சி படிச்சிருக்காங்க. வனஜா அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதே உங்களுக்கு நடிக்கணும்னா ரொம்பவே பிடிக்குமா, டான்ஸ் ஆடலாம் ரொம்பவே பிடிக்குமா. ஸ்கூல் அண்டு காலேஜ் படிக்கிற காலத்திலே ஸ்கூல் காலேஜில் நடக்கிற ஃபங்க்ஷன்லாம் கலந்துக்கிட்டு நல்லாவே நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய நடிப்பு திறமையை பார்த்து அவங்க வீட்டில் இருக்கவங்க தான் நீ சீரியல் நடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சீரியல் நடிக்க வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங்கில் சீரியலில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்த வனஜா அவங்களுக்கு மெட்டி ஒலி சீரியலில் ஹீரோ நடிக்க வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆமாங்க, மெட்டி ஒலி சீரியலில் லீலா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் பாசிட்டிவான கதாபாத்திரத்தில் ரொம்பவே சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. இந்த சீரியல் வெற்றியை தொடர்ந்து இவங்களுக்கு சின்ன திரையில் அடுத்தடுத்து பல சீரியல் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. குறிப்பாக சொல்கிற பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஹிட்டான சீரியல் என்ன பொன்னூஞ்சல், ஆனந்தம் என பல சீரியலில் லீலாவங்க நடிச்சிருக்காங்க. வனஜாவங்க சின்ன திரை அப்படிங்கிறத தாண்டி வெள்ளித்திரையிலும் ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. அவங்க சிங்கம், யாவரும் நலம் அப்படிங்கிற ரெண்டு திரைப்படத்தில் சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் வனஜா நடிச்சிருக்காங்க. வனஜா சினிமா நடிக்கிறதுக்கு இவங்கெல்லாம் வாய்ப்பு தேடி அடையலையாங்க, யதார்த்தமாகவே உங்களுக்கு சினிமா நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆமாங்க, டைரக்டர் ஹரி இயக்கத்தில் வெளியான சிங்கம் திரைப்படத்தில் வனஜாவுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த திரைப்படத்தில் உங்கள் கதையை கேட்காமவே நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். அப்போ தான் சொன்னாங்களாம் நெகட்டிவ் ரோல்டு. வனஜாவுக்கு நெகட்டிவ் ரோல் நடிக்கிறதுக்கு பிடிக்கலையா, டேரக்டர் நீங்கள் நடித்தாதான் இந்த சீன் நல்லா இருக்கும்னு கம்பல் பண்ணாராம். அதன் பிறகு ஓகே சொல்லி வனஜா நடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படத்தில் நடிக்கும்போது தான் ஹரி அவர்கள்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண பரத்குமார் அவர்களுடன் பழக்கம் ஏற்பட்டிருக்குது. இவங்களோட நட்பு திருமணத்தில் போய் முடிச்சிருக்கு. ஆமாங்க, பரத்குமார் அவர்களுக்கு வனஜாவை பிடிச்சி போயிட்டு வனஜாவை தான் திருமணம் பண்ணிட்டு அவரை முடிவு பண்ணி டைரெக்டாக வனஜா வீட்டில் போயிட்டு பொண்ணு கேட்டாராம். அதன் பிறகு வீட்டில் இருக்கவங்க தான் வனஜாவுக்கும் பரத்குமார் அவர்களுக்கும் திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. இவங்களுக்கு இப்போ 2 குழந்தைகள் இருக்காங்க. திருமணத்துக்கு பிறகு சீரியல் பிரேக் எடுத்துக்கிட்ட வனஜாவங்க மீண்டும் சீரியல் நடிக்க ஆரம்பித்தாங்க. ஆமாங்க, அபியும் நானும் பிரியமான தோழி என அடுத்தடுத்து இப்போ சீரியலில் நடிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. வனஜா அவர்கள் சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு வர்றாங்க. வனஜாவும் மெட்டி ஒலி சீரியலில் விஜய் கதாபாத்திரம் நடித்த உமா மகேஸ்வரியும் ரியல் லைஃப்லையும் அக்கா தங்கச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஜய் அவங்களுடைய இறப்பு அப்போ கூட வனஜா பல பேட்டிகள்லாம் ரொம்பவே தன்னுடைய அக்காவை பற்றி எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க.
வனஜா சீரியல் எப்படி பாசமாகவும் பொறுமையான பொண்ணாக நடிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் அவங்க ரியல் லைஃப்லேயும் இருப்பாங்களாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் எமோஷனல் ஆகாமல் ரொம்பவே நிதானமாக யோசிச்சு தான் முடிவெடுப்பேன்ட்டு வனஜாவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வனஜா அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வனஜா அவங்க நடித்த சீரியல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.